தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தொண்டையில மீன் முள் குத்திட்டுனா சிக்கிவிட்டதென்றால் அதற்கு உடனடியாக நாம் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்கிறோம். நிறைய பேருக்கு தொண்டையில மீன் முள் சிக்கிட்டு அப்படின்னா என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் இருந்து கொண்டிருக்கிறோம். அதற்காகத்தான் இந்த விழிப்புணர்வு வீடியோ உங்களிடம் நான் வெளியிடுகிறேன். முதலாவது என்ன செய்யலாம் அப்படின்னா, சத்தமாக இரும வேண்டும். எப்படின்ட்டு நீங்க சத்தமாக இரும வேண்டும். இப்படி இருமும் போது தொண்டையில் உள்ள மீன் முள் வெளியே வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. இல்லை அப்படின்னா பெரிய வாழைப்பழத்தை அப்படியே என்ன செய்யணும், நீங்க விழுங்க வேண்டும். அப்படி விழுங்குனீங்கனாலும் என்ன செய்யும், தொண்டையில் உள்ள முள்ளு அப்படியே என்ன செய்யும். மூன்றாவது சோடா குடிக்க வேண்டும். இந்த சோடா குடிச்சோம் அப்படின்னா மீன் முள் வயிற்றுல இருக்கிற மீன் முள் என்ன செய்யும் அப்படின்னா அப்படியே என்ன செய்யும், வயிற்றுல போய் என்ன செய்யும், அப்படியே கரைந்து விடும். சோடா முள்ளானது கரைந்து விடும். நம்ம எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது. ரொட்டியை மணி துளிகள் தண்ணீர் வைத்து என்ன செய்யணும், அப்படியே சாப்பிடணும். அப்படியே முள் என்ன செய்யும், ரொட்டியோட சேர்ந்து போயிடும் வயிற்று. இல்லை ஒரு தே ஆலிவ் எண்ணெய் எடுத்து குடிக்கணும். குடிச்சோம் அப்படின்னா அந்த எண்ணெயோட சேர்ந்து எண்ணெய் வழுக்கி கொண்டு அந்த முள்ளும் போயிருமா. ஒன்றும் வழி இல்லை அப்படின்னா குழம்பை சேர்க்காம வெறும் சாதத்தை அப்படி எடுத்து போட்டு என்ன செய்யணும், முழுங்கிடணும். என்ன செய்யும், இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா தொண்டையில் உள்ள மீன் முள்ளானது சிக்காம அப்படி சேஃபா என்ன செய்யணும், உள்ள போயிடும். இதே மீறி சில சமயங்கள்ல உங்களுக்கு மார்பு வலித்தாலோ இல்லை சளியில ரத்தம் இருந்தாலோ தொண்டையில வீக்கமோ இல்லை சிராய்ப்போ இருந்தாலோ எதை சாப்பிட்டாலும் எதை குடிச்சாலும் குடிக்க முடியாம சாப்பிட முடியாம இருந்தாலோ உடனடியாக அருகிலுள்ள மருத்துவர் மருத்துவமனைக்கு சென்று மருத்துவரை கான்டாக்ட் பண்ணி நீங்க அந்த தொண்டையில் உள்ள மீன் முள்ளை எடுப்பது உடனடியாக எடுப்பது மிக மிக. இப்போ தொண்டையில மீன் முள் சிக்கியிருந்தா என்ன செய்யலாம் என்று உங்களுக்கு தெளிவாகவே புரிந்திருக்கும். அன்புடன் ஜஸ்டின்.